VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். நான் ஒரு காணொலி போடுறேன், அந்த காணொலியை முழுமையா பாருங்க, பிறகு நாம பேசுவோம்.
அதுவும் இல்லாமல் ராகுல் ஐடி டிஎம்கே ஐடி விங்னு ஒரு ஐடியில் நான் வந்து போலீஸ்க்கு சப்மிட் பண்ண எல்லா ஆதாரத்தையும் அவன் வந்து ஒரு இதுவாக இது பண்ண போலீஸ்க்கும் அப்புறம் மீடியாவுக்கு கொடுத்த ஃபோட்டோஸில் எல்லாத்தையும் எடுத்து அவன் ஒரு வீடியோவாக இது பண்ணி, எனக்கு ஒரே டவுட் தான், போலீஸ் கொடுத்த எவிடன்ஸ் எப்படி அவன் வீடியோவாக போடுறானே தெரியல. இன்னும் அக்யூஸ்டை பிடிக்கவே இல்லை, தெய்வ செயலை பிடிக்கவே இல்லை. இன்னும் எவ்வளோ ஆதாரம் தான் நாங்கள் தர்றதுன்னே தெரியல. அந்த மாதிரி வீடியோவில் எல்லா மீடியாக்காரங்களும் என்னோட வீடியோவை வந்து ஃபேஸை பிளர் பண்ணி தான் போடுறீங்க. ஆனால் அவன் இப்போது என் ஃபேஸை அப்படியே போடுறாங்க. டிஎம்கே ஐ ஐடி விங் ராகுல்னுன்ற ஒரு ஐடியில் என்னோட ஃபேஸை அப்படியே தான் போடுறாங்க. ஒரு பொண்ணு தைரியமாக வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கறதே அரிதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு ஃபர்ஸ்ட் இருந்த தைரியம் இப்போ இருக்குதான்னு பார்த்தா அது சுத்தமாக கிடையாது. தப்பு பண்ண தெய்வ செயல் சந்தோஷமா சுத்திட்டு இருக்கான், அவன் தப்பு பண்றான், என்னை எடுத்துன்னு போய் இந்த மாதிரி பண்ண பார்த்தான் அப்படின்னு நான் வெளில வந்து சொல்றேன். ஆனால் எனக்கு போ வெளியில போக முடியாம, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை வேற, உங்களையும் ஹாஸ்பிட்டலும் கூட்டு போக முடியாம இன்டைரக்டா வர பிரச்சனைகளை சந்திச்சேன். போலீஸ்காரங்க வீட்டுக்கு வராங்க, போட்டோ எடுக்கிறாங்க, ஆனா எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்க மாட்டேன்றாங்க.
காணொலியை முழுமையா பாத்தீங்களா? அந்த பெண்ணினுடைய அழுகுரலுக்கு நாம் என்ன செய்ய போகிறோம்? இந்த தமிழ்நாடு அரசு என்ன செய்ய போகிறது? இந்த திமுக அரசு என்ன செய்ய போகிறது? இந்த கேடுகட்ட தகப்பன் என்ன செய்ய போகிறான்? தமிழ்நாடு காவல்துறை என்ன செய்ய போகிறது? கம்ப்ளைண்ட் கொடுத்து இவ்வளவு நாள் ஆகுது, இன்றைக்கு வரைக்கும் அந்த தெய்வ செயல் என்பவன் கைது செய்யப்படவில்லை. இந்த பெண் கதறாங்க. எங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கும் போது எனக்கு இருந்த தைரியம் இப்ப அந்த தைரியம் எனக்கு கிடையாதுங்க. நான் உடஞ்சு போயிட்டேங்க. எங்கேயாவது போய் தற்கொலை பண்ணிக்கலாமான்னு இருக்கிறேங்க. எனக்கு பல்வேறு தரப்பட்ட தரப்புல இருந்து எனக்கு நெருக்கடி வருதுங்க. வீட்டை விட்டு என்னால வெளியில போக முடியலங்க. நான் காவல்துறை கிட்ட சில ஆதாரங்களை கொடுத்தா அந்த ஆதாரத்தை டிஎம்கேவை சார்ந்த ஐ டிஎம்கே ஐடி விங்கை சார்ந்த ராகுல் என்பவன் வெளியிடுறாங்க. இந்த மீடியாவாவது என்னுடைய முகத்தை பிளர் பண்ணி போடுறாங்க. ஆனால் டிஎம்கே ஐடி விங்கை சார்ந்த ராகுல் என்பவன் என்னுடைய முகத்தை அப்படியே சமூக வலைதளங்களை போடுறான். நான் வீட்டை விட்டு என்னால வெளியில போக முடியல, எங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அவங்கள கூப்பிட்டுக்கிட்டு என்னால ஹாஸ்பிட்டலுக்கு கூட போக முடியலன்னு அந்த பெண் கதறாங்க. தப்பு செஞ்ச தெய்வ செயல அவன் சந்தோஷமா சுத்துறான். ஆனா நான் என்னால வீட்டை விட்டு வெளியில போக முடியல. அந்த பெண் கதறாங்க. அந்த பெண்ணினுடைய அழுகுரலுக்கு நாம் என்ன பதில் சொல்ல போகிறோம்? இந்த பொது சமூகம் என்ன பதில் சொல்ல போகிறது? இந்த தமிழ்நாடு காவல்துறை என்ன பதில் சொல்ல போகிறது என்பதுதான் என்னுடைய கேள்வி. ஏன்னா அந்த பெண் வந்து ஒன்பதாம் தேதியிலிருந்து அவருடைய போராட்டத்தை ஆரம்பிக்கிறாங்க. ஒன்பதாம் தேதியிலிருந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க அந்த தெய்வ செயல் மீது. ஆனா அந்த புகாரை யாரும் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. ஏன் அவ்வளவு பெரிய வலிமை படுத்தவனா அந்த தெய்வ செயல்? திமுகவுல இளைஞரணி பொறுப்பாளர்ல இருக்கிறான்.
உதயநிதி ரசிகருடைய ரசிகர் மன்ற பொறுப்புல இருக்கிறான். அப்ப அந்த தெய்வ செயல் அவ்வளவு அதிகாரம் படைத்தவனா? அப்ப அந்த தெய்வ செயல் எந்த அமைச்சர் கூட அவ்வளவு தொடர்புல இருந்தா இந்த காவல்துறை அவன் மீது நடவடிக்கை எடுக்காம தயங்கி நிற்கிறதுன்னு பாருங்க. ஒன்பதாம் தேதி முதல் முறையாக அரக்கோணம் எஸ்பி ஆபீஸ்ல போய் இந்த பெண் வந்து புகார் கொடுக்குறாங்க. அங்கேயும் புகாரை எடுக்கல. பதினாறாம் தேதி என்ன பண்றாங்கனாக்க அரக்கோணம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்துல போய் புகார் கொடுக்குறாங்க. அங்கேயும் புகாரை எடுக்கல. அப்புறமா பதினேழாம் தேதி தான் டிஜிபி அலுவலகத்துல போய் புகார் கொடுத்த உடனே வேறு வழி இல்லாமல் அந்த புகாரை வாங்கிக்கிட்டாங்க. வாங்கி என்ன புண்ணியம், இன்னைக்கு வரைக்கும் அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு அந்த புகாரினுடைய நகலோ அல்லது சிஎஸ்ஆர் காப்பியோ எஃப்ஐஆர் காப்பியோ ஒண்ணு கூட வழங்கப்படவில்லை. இதற்கெல்லாம் உச்சமாக என்ன தெரியுமா நடந்திருக்கு? நேத்து பதினொன்றைக்கு அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு அரக்கோணம் இன்ஸ்பெக்டராக இருக்கக்கூடிய விஜயலட்சுமி அவர்கள் கால் பண்றாங்க. கால் பண்ணி உங்கள்ட்ட நாங்க ஸ்டேட்மெண்ட் வாங்கணும் அப்படின்னு சொன்ன உடனே சரி வாங்க உடனே இந்த விஜயலட்சுமி என்ன பண்றாங்கனாக்க ஸ்டேட்மெண்ட் வாங்குறதுக்கு போறாங்க அந்த பெண்ணினுடைய வீட்டுக்கு. மாலை ஒரு நான்கு மணி போல ஸ்டேட்மெண்ட் வாங்க போறாங்க. அந்த விசாரணை கிட்டத்தட்ட மூணு மணி நேரமா ஸ்டேட்மெண்ட் வாங்குறாங்க. ஏழு முப்பதுக்கு தான் அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து முடியுது. இந்த ஸ்டேட்மெண்ட் வாங்கிக்கிட்டு இருக்கும் போது இந்த பெண் சொல்லக்கூடிய தகவல்களை இவங்க சேர்க்க மாட்டாங்க அப்படின்னு அந்த பெண் வந்து புகார் வைக்கிறாங்க. அந்த பெண் என்ன சொல்றாங்களோ சில தகவல்கள்லாம் இவங்க மறைச்சு மறைச்சு விட்டு விட்டு அதுல எழுதுவதாகவும் என்னுடைய வாக்குமூலத்தை முழுமையா இவர்கள் பெறல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இந்த வாக்குமூலம் வாங்கிக்கிட்டு இருக்கும் போது டிஎஸ்பி ஜாபர் சித்திக் என்பவர் என்ன பண்றாருனாக்க கூட ஒரு நாலஞ்சு காவலர்களை கூப்பிட்டுட்டு அந்த பெண்ணினுடைய வீட்டுக்கு போறாரு. அந்த பெண்ணுகிட்ட போய் கேக்குறாரு, ஏமா தெய்வ செயல் மேல நீ இருபது பெண்களை ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லி நீ குற்றச்சாட்டு வைக்கிற, அதற்கான ஆதாரம் கூடி என்கிட்ட, அந்த ஆதாரம் எங்க அப்படின்னு போய் அந்த பெண்ணை மிரட்டும் விதமாக கேட்டிருக்காங்க. ஒரு பெண் இன்ஸ்பெக்டர் விஜயலட்சுமி என்பவங்க போய் ஸ்டேட்மெண்ட் வாங்கிட்டு இருக்காங்க. டிஎஸ்பிக்கு அங்க என்ன வேலை? ஸ்டேட்மெண்ட் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்கன்னா படிச்சு பாருங்க, நடவடிக்கை எடுங்க. டிஎஸ்பி நீங்க எதுக்கு அந்த பெண்ணை நேர்ல போய் மிரட்டும் விதமாக அந்த வீட்டுல போய் கேக்குறீங்க? அந்த பெண் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அந்த தெய்வ செயலை கைது பண்ணி விசாரிச்சீங்கன்னா எந்தெந்த பெண் பாதிக்கப்படுறாங்க, எத்தனை பேரை ஏமாத்துறான்னு அவன் காக்க போறான். அவனுடைய தொலைபேசியை எடுத்து நீங்க ஆராய்ஞ்சீங்கன்னாக்க உங்களுக்கு தெரிஞ்சிரு போது. அதை விட்டுட்டு அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணையே போய் மிரட்டும் விதமாக கேள்வி கேட்பது எந்த விதத்தில் நியாயம்? அவருடைய ஸ்டேட்மெண்ட்டையும் முழுமையா வாங்கல. அது மட்டும் இல்லாமல் அந்த பாதிக்கப்பட்ட பெண் என்ன பண்றாங்கன்னா காவல்துறையிடம் சில ஆதாரங்களை கொடுக்குறாங்க. அந்த ஆதாரம் டிஎம்கே ஐடி விங்கை சார்ந்த ராகுல் என்பவன் வெளியிடுறான் சமூக வலைதளங்கள்ல. எப்படி அவனுக்கு போனுச்சு? காவல்துறை கிட்ட கொடுத்த ஆதாரம் அந்த டிஎம்கே ஐடி விங்கை சார்ந்த ராகுல் என்பவனிடம் எப்படி போச்சு? அந்த பெண் கேள்வி கேட்கிறாங்க, நாங்க கேட்கல, அந்த பெண் கேள்வி கேட்கிறாங்க. நான் காவல்துறை கிட்ட சில ஆதாரம் கொடுக்குறேங்க, அந்த ஆதாரத்தை டிஎம்கே ஐடி விங்கை சார்ந்த ராகுல் என்பவன் வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த சமூக ஊடகங்களா இருக்கட்டும், செய்தி ஊடகங்களா இருக்கட்டும், என்னுடைய முகத்தை வந்து நீங்க பிளர் பண்ணி போடுறீங்க. ஆனா அந்த டிஎம்கே ஐடி விங்கை சார்ந்த ராகுல் என்பவன் என்னுடைய முகத்தை அப்படியே போடுறான். என்னால வீட்டை விட்டு வெளியில போக முடியல, எனக்கு அசிங்கமா இருக்குது, எங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அவர் ஹாஸ்பிட்டலுக்கு கூட கூட்டிட்டு போக முடியாம நான் இங்க தவிச்சுக்கிட்டு இருக்கேன். தப்பு செஞ்ச அவன் சந்தோஷமா சுத்திக்கிட்டு இருக்கிறான். ஆனா என்ன ஒரு குற்றவாளி போல இந்த காவல்துறையினர் வந்து என்ன வந்து ஒரு முயற்சிக்கிறாங்க, சித்தரிக்க முயற்சி இருக்கிறாங்க.
கம்ப்ளைண்ட் கொடுக்கும் போது எனக்கு இருந்த தைரியம் இப்ப எனக்கு கிடையாது அப்படின்னு அந்த பெண் உடைந்து போய் பேசுறாங்க. அப்ப இனிமே எந்த பெண் தைரியமாக கம்ப்ளைண்ட் கொடுக்க வருவாங்க? இப்போ உங்களுக்கு புரியுதுங்களா இந்த திமுக காவல்துறை என்ன மாதிரியான நெருக்கடியை அந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு கொடுக்குது பாத்தீங்களா? உங்களுடைய அடையாளத்தை வெளியிட்டுருவேன் அல்லது பாதிக்கப்பட்ட பெண்ணையே குற்றவாளியாக சித்தரிக்க முயல்வது. இதனால இந்த பெண் இன்னைக்கு மனம் உடைஞ்சு அழுது கதறி வீடியோ போட்டுருக்காங்களே, இதை பார்க்கக்கூடிய பெண்கள் என்ன செய்வாங்க? அதுக்கப்புறம் நாம எப்படா கம்ப்ளைண்ட் கொடுக்க போறது, நாம கம்ப்ளைண்ட் கொடுக்க போனா நம்மளையும் இப்படிதானே ட்ரீட் பண்ணுவாங்க அப்படின்னு அந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் கம்ப்ளைண்ட் கூட கொடுக்காம உள்ளேயே முடங்கி போவதற்கான வாய்ப்பு இருக்கா இல்லையா? அப்ப இந்த காவல்துறை யாருக்காக செயல்படுகிறது? முழுக்க முழுக்க ஆளும் அதிகார வர்க்கத்தை காப்பாற்றுவதற்காக மட்டுமே செயல்படுகிறது. ஒருவேளை இந்த தெய்வ செயல் என்பவன் திமுகவை சார்ந்தவனாக இல்லாமல் இருந்திருந்தால் காவல்துறை இப்படி நடந்திருக்குமா? ஒரு சாதாரணமா ஒருத்தவன் மேல ஒரு பெண் வந்து புகார் கொடுக்குறாங்கன்னா மொத்த காவல்துறையும் போயிட்டு அவனை அப்படியே கொத்தா தூக்கிட்டு வந்து ஸ்டேஷன்ல வச்சு பொல பொலன்னு பொழப்பாங்க. ஏன் இந்த தெய்வ செயலை இன்னைக்கு வரைக்கும் கைது பண்ணல? அவ்வளவு பவர்ஃபுல்லான ஆளா நான் தெய்வ செயல் என்னையா சாதாரண ஒன்றிய பொறுப்புல இருக்கிறான், உதயநிதி ரசிகர் மன்றத்துல இருக்கிறான், அவனுக்கு அவ்வளவு பவரா காவல்துறை மத்தியில ஏன் இன்னும் கைது செய்யப்படல? இந்த குற்றவாளிகள்லாம் பாருங்களேன், இந்த திமுக குற்றவாளிகள்லாம் ஈஸியா எஸ்கேப் ஆயிடுறானுங்க. எங்களுக்கு என்ன சந்தேகம் எழுதுனா காவல்துறையை இவர்களை வந்து காப்பாற்றி விடுகிறதோ என்ற சந்தேகம் நமக்கு இயல்பாக எழும்புகிறது. ஏன்னா அதற்கு சில உதாரணங்கள் இருக்குது. இப்ப அமலாக்கத்துறை ரைடு நடக்கும் போது ரத்தீஷ் என்பவன் எங்க போனானே தெரியல, ஆகாஷ் பாஸ்கரன் என்பவன் எங்க போனானே தெரியல. சில வருடங்களுக்கு முன்பு கிட்டத்தட்ட ஆறு மாதங்களாக செந்தில் பாலாஜியினுடைய தம்பி அசோக்கு காணாமல் போனாரு. இதெல்லாம் காவல்துறைக்கு தெரியாம நடக்கணும்னு நீங்க சொன்னீங்கன்னாக்கா அதை நாங்க நம்பணுமா? அந்த அளவுக்கு நாங்கள் என்ன முட்டாளா? செந்தில் பாலாஜி தம்பி காவல்துறைக்கு தெரியாமல் இந்த தமிழ்நாட்டில் இருந்து விடுவாரா அல்லது வெளிநாட்டுக்கு தான் போய் விடுவாரா? எல்லா விஷயமும் காவல்துறைக்கு தெரியும். ஏன் காவல்துறை நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறது? ஏன்னா அவங்கள திமுகவினுடைய சார்கள். அப்ப இந்த தமிழ்நாடு காவல்துறை பெண்கள் பாதுகாப்புல எந்த அளவுக்கு கோட்டை விடுறாங்க, எந்த அளவுக்கு ரொம்ப கேர்லெஸ்ஸா இருக்கிறாங்க, பெண் பாதுகாப்பை எந்த அளவுக்கு கேள்விக்குள்ளாகிறாங்கன்றதுதான் எங்களுக்கு இன்னும் வேதனையாக இருக்கிறது. அண்ணா நகர் சிறுமியினுடைய வாக்குமூலம் பொதுவெளியில கசிய விடப்படுகிறது. அண்ணா பல்கலைக்கழக மாணவியினுடைய எஃப்ஐஆர் பொதுவெளியில கசிய விடப்படுகிறது. இந்த பெண்ணினுடைய ஆதாரம் போலீஸ் கிட்ட கொடுத்ததா சொல்றாங்க. இதை டிஎம்கேவை சார்ந்த டிஎம்கே ஐடிவிங்கை சார்ந்த ராகுல் என்பவன் இன்றைக்கு கசிய விட்டுக்கிட்டு இருக்கான். என்ன நடக்குது? தமிழ்நாடு காவல்துறை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? அப்ப தமிழ்நாடு காவல்துறை யாருக்காக வேலை செய்து கொண்டிருக்கிறது? முழுக்க முழுக்க திமுகவினுடைய கொத்தடிமைகளாக மாறிவிட்டதா என்ற ஒரு சந்தேகம் நமக்கு இயல்பாக எழும்புதா இல்லையா? அப்ப அந்த பாதிக்கப்பட்ட பெண் இன்றைக்கு பொதுவெளியில வந்து கதறாங்க, எனக்கு நீதி கிடைக்கணும், நான் என்ன வந்து குற்றவாளியா சித்தரிக்க முயற்சி பண்றாங்க, ஆனால் என்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கணும் இன்றைக்கு வெளியில சுத்துறான், என்னை போலவே பல பெண்களை இவன் ஏமாற்றி இருக்கிறான், எனக்கு நீதி கிடைக்கணும்னு அந்த பெண் இன்றைக்கு போராடுறாங்க. ஆனால் அந்த பெண்ணை மன உளைச்சலுக்கு உள்ளாக்கி அவரை வீட்டுக்குள்ளே முடக்கக்கூடிய செயலை இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசும் இந்த தமிழ்நாடு காவல்துறையும் செய்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் வந்து அந்த தெய்வ செயலை அனைத்து பொறுப்புகளிலும் இருந்து நீக்கி இருக்கிறார். அப்பா, எவ்வளவு பெரிய தண்டனை இல்ல கடவுளே, இவ்வளவு பெரிய தண்டனை, இவ்வளவு கொடுமையான தண்டனை யாருக்குமே கிடைச்சிடக்கூடாது. அவ்வளவு பெரிய தண்டனையை உதயநிதி ஸ்டாலின் வந்து அந்த தெய்வ செயலை கொடுத்திருக்காங்க. யோ போயா போக்கத்த பசங்களா, முதல்ல அவனை கைது பண்ணி கொண்டு போய் சிறையில் அடைங்க, முறையான விசாரணை நடத்துங்க. முறையான விசாரணை சொல்றோம். அந்த பெண் என்னமோ அழுதுகிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்கன்றதுக்காக அவனால கைது பண்ண வேணாம், கைது பண்ணுங்க நாங்க சொல்லல.
முறையாக விசாரணை நடத்தி அவனுக்கு தண்டனை வாங்கித்தாங்க. அவன் தப்பு செஞ்சா தண்டனை வாங்கித்தாங்க. அவன் மேல இது தவறு இல்லை அப்படின்னாக்கா அதை நிரூபிங்க. இதை விட்டுட்டு அவன் தலைமறைவா இருக்கிறான்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லாம் தெரியாம அவன் தலைமறைவாக இருக்கிறான்னு சொன்னாக்கா அதை நாங்க நம்பணும். இன்னைக்கு நாளைக்கு நினைச்சா திமுக காரங்க நினைச்சாங்கனாக்க நாளைக்கு அவனை புடிச்சிட்டு வந்து அவனை போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைக்க முடியும். ஆனால் அதை செய்ய மாட்டார்கள். ஏன்னா ஆட்சி கெட்ட பேர், நாடே நாரி கிடக்குது. உங்க நான்கு ஆண்டு ஆட்சி, நீங்க என்னமோ பேரு கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன டிராமா போடுறீங்க. முதல்ல அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதியை வழங்கியா, அந்த பெண்ணுக்கு மன உளைச்சலை கொடுக்குறத டார்ச்சர் கொடுத்த முதல்ல நிறுத்துங்க. அந்த தெய்வ செயலை கைது பண்ணுங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது பதறுகிறது. இதையெல்லாம் பார்க்கக்கூடிய உண்மையாகவே வழக்குல பாதிக்கப்படக்கூடிய பெண்கள் உண்மையாகவே காவல்துறை அணுகுவதற்கும் நீதித்துறை அணுகுவதற்கும் அச்சப்படுவாங்க. இதை முதல்ல போக்குங்க, இந்த அச்சத்தை போக்குங்க. தமிழ்நாடு காவல்துறை குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுங்க. அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி வேண்டும். அந்த திமுகவை சார்ந்த திமுகவினுடைய இளைஞரணி பொறுப்பில் இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் ரசிகர் மன்ற பொறுப்பில் இருக்கக்கூடிய அந்த தெய்வ செயலை உடனடியாக கைது பண்ணுங்க. சட்டத்தின் முன் அவனை நிறுத்துங்க. இதுதான் எங்களுடைய வேண்டுகோள். நன்றி.